பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
கோவை மருதமலை சுப்பிரமணிய சாமி கோயிலுக்கு உட்பட்ட ஒரு பெரிய கோயில் இருக்குன்னா,
ம். மங்களகரமாக டிங். ம்.
உப கோயில்கள் இருக்கும்ல, அது மாதிரி அதற்குட்பட்ட ஒரு கரிவரதராஜ பெருமாள் கோவிலுடைய சொத்துக்களை ஆய்வு செய்வதற்கு அலுவலர்கள் போய் போலி நகைகள், அம்மனுடைய நகைகளுக்கு பதிலாக, அதாவது 14 கிராம் மதிப்புள்ள தங்கத்தாலி, குண்டு மணிகள், 150 கிராம் எடையுள்ள வெள்ளி பூணு திருடப்பட்டு அதற்கு பதில் போலி நகைகள் வைக்கப்பட்டிருப்பது தெரிய வந்துள்ளது.
ஆமாம், பூணூலையே திருடி இருக்காங்க.
தங்க வெள்ளி பூணூல். அதன் அடிப்படையில் போலீஸ் அந்த கோயில் கடந்த மாதம் வரை தினக்கூலி அர்ச்சகராக பணியாற்றி வந்த ஸ்ரீவத் சாங்கன், என்ன பேர் பாருங்க சார், என்பவரிடம் விசாரணை நடத்தி திருடப்பட்ட நகைகளை பெரிய கடை வீதியில் இருக்கக்கூடிய ஒரு நகைக்கடையில் விற்றிருக்கிறார் அப்படின்னு.
ம். செத்தேன் கடைக்காரன். ம். ரைட்டு.
இந்த நகைக்கடை உரிமையாளரிடமிருந்து திருடப்பட்ட நகைகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. இது சம்பந்தமா மேற்படியாளை கைது செய்து சிறையில் அடைச்சிருக்காங்க. இதில் கூத்து, 2023ஆம் ஆண்டு சென்னையில் இருக்கக்கூடிய புதுப்பேட்டையில் இருக்கக்கூடிய கோதண்டராமர் கோயில் இருக்கு இல்லையா, அந்த கோவிலில்
ம். நாராயணங்க ஸ்ட்ரீட்டு. ம்.
8 கிராம் தங்கம் மற்றும் 7 கிலோ வெள்ளியை திருடி 60 நாளைக்கு உள்ள வச்சிருந்தாங்க.
ம்.
பெயில் வாங்கிட்டு வந்து அப்படியே கோயம்புத்தூருக்கு போய் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய ஒரு பெருமாள் கோயிலில் தினக்கூலி அர்ச்சகராக சேர்க்கிற இது இந்த நெக்சஸ் இருக்கு பார்த்தீங்களா?
அர்ச்சகரா
கோயிலில் திருடி 60 நாள் ரிமாண்ட் வாங்கியிருக்க நீ, ஆனா உன்னை வெளியே வந்த உடனே உடனே எடுத்துக்கிறாங்க.
அடுத்த பிரான்ச்சுக்கு எடுத்துக்கிறாங்க.
எடுத்த உடனேயே நீ திருடி பெரியகடை வீதியில நகையை வித்து மாட்டியிருக்க. எதுக்காக கோயிலை விட்டு வெளியேறுங்கள், இந்து சமய அறநிலையத்துறை கோயிலை விட்டு வெளியேறினா ஏன்னா இந்து சமய அறநிலையத்துறை தானே உள்ள போய்
இது
வச்சிருக்கிற நகை ஒரிஜினலா இதான் கண்டுபிடிக்குது.
இந்த தங்க பூணு, வெள்ளி பூண் போட்ட கைத்தடி இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் செக் பண்ணாங்க. இது பூரா வந்து டூப்ளிகேட் செஞ்சு மாட்டியிருந்தாங்க. வெள்ளிக்கு பதிலாக வந்து வேற ஒரு அலுமினியம், தங்கத்துக்கு பதிலாக வந்து ஐம்பொண்ணு, இப்படின்னு மாற்றி எல்லாம் பண்ணி மாட்டிக்கிட்டாங்க. மயிலுக்கு இருந்த பூணு, ஒவ்வொரு விஷயமும் வந்து 1008 விஷயங்கள் இருக்குல்ல கோயிலில், ஒவ்வொன்றுக்கும் வந்து ஆட்டையை போட்டிருக்காங்க. இந்த ஒரு அரசு இருந்து, ஒரு அறநிலையத்துறைன்னு இருந்து, ஒரு அசஸர் இருந்து ஆடிட் இவ்வளவு ஜோலி பார்க்குறாங்கன்னா, அதுலேயும் பாருங்கள், ஏற்கனவே வந்து ஒருத்தன் வந்து ஒரு ராமர் ராமர்னு அரசியல் பண்ணுறாங்க.
வருஷம் வருஷம் ஆடிட்டு பார்த்தாலே இவனுங்க
ராமரை விட்டு இருந்து ஆட்டையை போட்டிருக்கான். ஆட்டையை போட்டு வந்தவனுக்கே உடனடியாக வேலை கிடைக்குது. அடுத்து திரும்ப வேலை கொடுத்தா திரும்பவும் போய் செய்கிறான். அவன் ஹெபிச்சுவல் அஃபண்டர் அவன்.
அவன் திருந்தறக்காக பெருமாள் கோயிலில் வேலை கொடுத்துருக்காங்க.
அதான் அடுத்து அதான் அதான்
அவன் நல்லா திருடுவான்னு சொல்லி தான் கொண்டு வந்து வச்சிருக்காங்க. மெட்ராஸ்லேயே நல்லா ஐயர்மாருக்கு ஜாஸ்தி இருக்க ஏரியாவிலே திருடி இருக்கான். கோயம்புத்தூர்ல அக்ரஹாரம்லாம் கம்மி, இங்கே வச்சு திருடுவோம் தானே கொண்டு போய் சேர்த்திருக்கீங்க.
ம்
இந்த நகையை வாங்கினவன் இவனை முதல்ல தினக்கூலி அர்ச்சகர் வேலைக்கு ஒருத்தன் எடுத்திருப்பான்ல, அவனெல்லாம் பிடிக்கணும்.
பிடிக்கணும்.
இது கூத்து இல்லை. இதில் என்னன்னா, இது இங்கே நடந்து கொண்டு இருக்கும்போது சென்னையில் இந்த திருட்டு பார்ப்பானுக்கு ஆதரவாக திருட்டு போலீஸ் ஒன்று வந்து குரல் கொடுக்குது. யாரு?
சிலை கடத்தல் ஸ்பெஷலிஸ்ட் PonManickavel.
ம். நிம்சே நிம்சே அரசே மீச.
தமிழ்நாட்டில் அரசாங்கம் நிர்வகிக்கக்கூடிய கோவில்களில் இருக்கக்கூடிய அர்ச்சகர்களுக்கு சம்பளம் கம்மி, சில ஆயிரங்கள் தான் கொடுக்குறாங்க, 4000 5000ங்கிறாங்க. அவங்க வேட்டியை பார்த்தா நஞ்சு போயிருக்கு.
ம்.
இவர்கள் எப்படி வாழ்வார்கள்னு எனக்கு பாவமா இருக்கு. தயவு செஞ்சு தட்டுல காசு போடுங்கன்னு கடந்த காலத்துல பேசியிருக்கு.
நஞ்ச வச்சரத்தை போட்டு வச்சிருக்காரு. அர்ச்சகரை பார்த்தா அவர் கட்டியிருக்க ஆடை நஞ்சு போய் உள்ள இருக்கிற அவர் கோமணம் தெரியுது. சம்பளம் எவ்வளவுன்னு கேட்டா 4000 ரூபான்றாரு. மிகப்பெரிய கோயில்.
ஐயர்கள் கோவில் பூசாரிகளுக்கு வந்து ஏதோ அந்த வேலை மட்டும்தான் பார்க்கணும்னு இந்திய அரசாங்கம் நியமிச்சிருக்க மாதிரியும், கோயில் விட்டு வேற வேலையே போகக்கூடாதுங்கிற மாதிரியும், 5000 ரூபா பத்துல அப்படின்னா வேற வேலை போய் பாரு.
வேற வேலையே இல்லை. ம். குப்பையல்றா. காலையில் 4 மணிக்கு 3 மணிக்கு போய் பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய தெருக்களில் பெண்கள் ஆண்கள்லாம் வந்து டியூட்டிக்கு வந்துடுறாங்க. வந்து அவங்க வந்து அந்த துப்புரவு பணியில் தூய்மை பணியில் ஈடுபடுறாங்க. அவர்களுடைய வேலை வந்து காலையில் 8 மணி 9 மணிக்கு வரைக்கும் நடக்குது. அதுக்கு ஆமாம், சூப்பர்வைசரு மொபைலில் வந்து
அவங்களுக்கு ஒரு சூப்பர்வைசர் அவ வண்டியில சுத்திட்டே இருக்காங்க. மூணாவது அந்த பேட்டரி வண்டி ஒன்று பாட்டு போட்டே வருது,
அதான் மொபைலில் வந்து லொக்கேஷன் அவங்க காட்டணும். அவங்க இத்தனை மணிக்கு நான் வந்து டியூட்டிக்கு வந்துட்டேன்னு சொல்லி லொக்கேஷனில் பண்ணிட்டேன்னு கேமரா GPS கேமராவில் ஃபோட்டோ எடுத்து அனுப்பணும் அவங்க.
இந்த இடத்த கிளீன் பண்ணிட்டேன்னு
இவ்வளவும் காலையில் எத்தனை மணிக்கு 4 மணி 3 மணிக்கு நடந்துகிட்டு இருக்குது. இப்படி ஒரு சம்பவம் நடந்துகிட்டு இருந்தால் நான் கோயிலில் தான் வந்து நொட்டுவேன்னா வந்து நீ அடம் பிடிச்சிட்டு அங்கே போய் நொற்றியான்னு பார்த்தா அதை நொட்ட மாட்டேங்கிற. முருகனை வந்து பார்த்தீங்கன்னா பழனி மலையில் வந்து தீப்பொறியார் முருகன் சொல்லுவார். பழனி முருகனுக்கு வந்து இவங்க வந்து உள்ளே போய் நவபாசன சிலைன்னு சொல்லி முருகன் சிலையை நவபாசனத்தை எடுத்துகிட்டு வரேன், எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி முருகன் முன்னாடி தான் நிற்கிறாரு, பின்னாடி முருகனுக்கு விஷயம் எவனுக்குமே தெரியலடான்னு சொல்லி தீப்பொறியார் முருகன் தெரு தெருவாக பேசினார்.
தேய்ச்சி தேய்ச்சே எடுத்துட்டானுங்க.
அதுக்கப்புறம் தான் வந்து அதுக்கு ஒரு தடை விழுந்துச்சு. இவங்க அவ்வளோ அட்டகாசம் பண்ணாங்க. இன்றைக்கி பார்த்தோம்னா இங்கே சென்னையில் திருடின ஒரு திருட்டு நாய், அந்த நாயை கொண்டு போய் திரும்ப கோயம்புத்தூரில் டியூட்டி போட்டிருக்காங்கன்னா அது எவ்வளோ பெரிய ஒரு ஸ்கேம். இது இது ஒரு ஆர்கனைஸ்டு ஸ்கேமா இல்லையா இது?
அதான் பாரதியார் பாட்டாவே பாடியிருப்பார்.
ம்
இந்த டிசிஎஸ் கன்ஃபெஷன் மாதிரி பாப்பார கன்ஃபெஷன் வந்து பாரதியாரே அப்பப்ப பண்ணுவார். பேராசை காரணடா பாப்பான் பெரியதுரை எண்ணில் உடல் வேர்ப்பான்னு.
ம் ஆமாம்.
செய்ததெல்லாம் செய்துட்டு இதற்கு வந்து இந்த பைய வந்து இங்கிருந்துட்டு முட்டு கொடுக்கறது. சம்பளம் கம்மியா கொடுத்தீங்கன்னா திருடத்தானே செய்வான்.
ம். சம்பளம் கம்மியாக வர இடத்துல ஏன்டா வேலைக்கு வர? இங்கே வடக்கன்னு டீ மாஸ்டருக்கு வடக்க வெளியே இதுலேருந்து வரான், வடக்கிருந்து வரானே, அவனுக்கு எதுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க? இங்கே சம்பளம் நிறையா இருக்குன்னு அங்கேருந்து வரேன். அதனால் இங்கே நம்ம ஆளுக்கு ஏன் டீ போட மாட்டேங்கிறேன்னா சம்பளம் அவனுக்கு கம்மியாக இருக்குன்னு வேலை பார்க்க மாட்டேங்கிறான். ஒரு டீ போடுறவனே சம்பளம் கம்மியாக இருக்குன்னு உடனே எனக்கு வேணாம், வேலை வேணாம், நான் சும்மா கூட இருப்பேன், அரசு கொடுக்கக்கூடிய இலவச அரிசியை சாப்பிட்டு உட்காந்துருப்பேன்னு சொல்லி உட்காந்துருக்கானே தவிர உன்கிட்ட வேலைக்கு வர மாட்டேங்கிறான். ஏன்னா சம்பளம் குறைவாக இருக்குது அப்படின்னு தன்னுடைய சுயமரியாதையை வந்து நிப்பாட்டுறானே தவிர வேலைக்கு வர மாட்டேங்கிறான். ஆனால் நீ சம்பளம் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல வேலைக்கு வரேன்னா எதுக்கு இப்படி திருடி பிழைக்கதான்?
எங்க தட்டு காசை வாங்குறத திருட்டுன்னு கூட சொல்றது இல்லைங்க.
ம்.
உனக்கு சௌகரியம் இருந்துட்டா சாமி ஏதாவது ஒண்ணு தட்சணைன்னு வாங்கிட்டு போ, வாங்கிக்கிட்ட போ.
தட்சணை, அதுக்கு பேர் தட்சணை. ம்.
அதுக்கு தான் பிரச்சாரம் பண்றீங்களே. இவங்க வந்து ஊர் ஊரா போய் கதாகால சேவை பண்றாங்கல்ல.
ஏன் இந்தியாவோட நிதியமைச்சரே வந்து தட்டில் போடுன்னு சொல்லுது. இதெல்லாம் விளங்குறதா?
அக்கௌண்ட்ல போடுன்னு சொல்றது தான் ஒரு நிதியமைச்சருடைய வேலை. தட்டில் போடுன்னு சொல்றது வந்து இந்தியாவுடைய நிதியமைச்சர். இந்த நாடு மயிரிலாடா விளங்கும்.
இப்படி இருக்கும்போதே இவங்க வந்து நகை திருடுற வேலையில ஈடுபடுறாங்க. இப்ப கேட்டா எடை குறைப்பாளர், கோயில் நகை எடை குறைப்பாளர் செய்வது திருட்டு வேலை, அதற்கு சப்போர்ட்டுக்கு இது மாதிரியான ஆசாமிகள் விளங்குறக்கா நாடு இருந்தாலும் சொல்றா.
ம் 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 இல்லை, இதில் பொன்மாணிக்கவேலுடைய ரோல் என்ன, அது முதல்ல நம்ம பேசியது.
முதல்ல இந்த ஆசாமியை எதற்காக கோயில் வாசல்ல கூட்டம் சேர்த்திட்டு பேட்டி கொடுக்கறதுக்கு அனுமதிக்கிறாங்க?
இந்த ஆள் இப்போ டியூட்டி வந்து சிலை திருட்டை கண்டுபிடிக்கிற செக்ஷனில் ரொம்ப நாளாக இருந்தாப்புல. ஏன்னா இந்த ஆள் வந்து எஸ்பியாக போட்டு செங்கல்பட்டில் இருக்கும்போதெல்லாம் வந்து மைக்கில் போலீஸ்காரனை குடும்பத்தை பற்றி பேசுனதுனால 2 போலீஸ்காரன் சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. அந்த வழக்கு பேசியிருக்கோம்.
நாமளே அதை விரிவா பேசியிருக்கோம். இவருக்கு முன்னாடி வேலை செய்த அதிகாரியே, ஒரு முஸ்லீம் அதிகாரியே, அந்த ஆள் உண்மையிலேயே திருட்ட புடிச்ச ஆசாமிய எவன் சிக்குனானோ அவனை ஜெயிலுக்குள்ள இருக்கும்போது அவன் கூட அன்கோ போட்டுக்கிட்டு, நீ உன்னை எந்த ஆசாமி பிடித்தாரோ எந்த இன்ஸ்பெக்டர் பிடித்தாரோ அவர் தான் என்ன திருட சொன்னாருன்னு கோர்ட்ல வந்து சொல்லு, மீதி இந்த கேஸை நான் ஜோடிச்சுக்கிறேன்னு சொல்லி அவரை இப்ப வரைக்கும் அலைய விட்டுட்டு இருக்காரு.
ஆமாம், வழக்கில் சிக்க வச்சு வா. ம் ஆமாம்,
சிலை கடத்தல் அதே ஆசாமி சிலை கடத்தல் பிரிவுக்கு பொறுப்பா போட்டா சிலை கடத்தல் மாஃபியா கூடவே சேர்ந்துட்டு போலீஸ் ஆபீசரை உள்ள வச்ச ஆள் நீ.
அன்கோ போட்டுக்கிட்டு. ஆமாம், இருக்கிற வரைக்கும் அந்த வேலை. ம்
எங்க ரிட்டையர்டான ஆசாமியை அதுக்கு இதா போட்டு விட்டாங்கங்களே. இப்ப வந்து இன்னைக்கு பேட்டி கொடுக்குறாப்புல, கோவில்களில் வந்து புனரமைப்பு வேலைகள் செய்யணும்னா அது கோவில் நிர்வாகமோ இந்து சமய அறநிலையத்துறையோ செய்யக்கூடாது, ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் தான் செய்யணும்.
ஆமாம்.
இதை செய்வதற்காக தமிழ்நாடு அரசு என்ன பண்ணுதுன்னா, ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்து ஓய்வு பெற்றவர்களை வச்சு வேலை வாங்குது.
ம்
ரிட்டையர் ஆனவங்களுக்கு அத்தனை சம்பளம் கொடுக்குறாங்க.
ம்
நீயே ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் சங்கி தயவுல அரசாங்க சம்பளத்தை வாங்கிட்டு வைத்த ஓட்டிட்டு இருந்த உன்னையே திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் அந்த வேலையிலேருந்து விரட்டி விட்டுருச்சுங்கிறனால தான் நீ வந்து ஊர் ஊரா கோயில் கோயிலா போய் கரிச்சு கொட்டிட்டு திரியிற.
ஆமாம் ஆமாம்.
நீ சொல்ற அவங்க உண்மையிலேயே ஆர்கியாலஜியில வேலை பார்த்துட்டு அதே தொழில்ல அதே வேலையை தான் செய்யறாங்க, அதே துறையில வேலை செய்யறாங்க.
துறையில்
செய்யறவங்க மேல வந்து
இல்லைங்க, பொதுவாக வந்து இந்த சேர்வ பட்டத்தை பற்றி நம்ம சொல்லியிருப்போம். யாருக்கு வந்து பாப்பானுக்கு யாரெல்லாம் வந்து சொம்படிச்சாங்களோ அந்த பட்டத்தை கொடுத்தாங்க.
ம்
என்னைக்கு அன்னைக்கு பல்வேறு சமூகத்தில் வாங்கியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மாதிரி பட்டத்தை. இது விஜயநகர பேரரசு மதுரை நாயக்கர் கையில் மதுரை ஒப்படைச்சதுக்கு பிறகு தான் இந்த மாதிரி வந்துச்சு. அந்த வேலையை வந்து ஒரு க்ளீனாக பார்க்குறாரு. பாப்பானுக்கு சொம்படிக்கக்கூடிய வேலையை தெளிவாக பார்க்குறாரு. அவன் பாருங்க வேட்டி நஞ்சிருக்கு இருக்குது இல்லாதெல்லாம் அவன் வேற வேலைக்கு போக மாட்டானா?
ம்
ஏன் சமையல் வேலைக்கு போக மாட்டியா? சாம்பார் வேலைக்கு தூக்க மாட்டியா? நீ இங்கே தான் நொட்டுவியா?
ஏங்க திருடி சிக்கன பாப்பானுக்கு
வாயில செய்கிற வேலை எவ்வளவோ வேலை இருக்கு, அந்த வேலையெல்லாம் செய்ய மாட்டியா?
ஒரு பாப்பான் காலையில இருந்து எவனும் பதில் சொல்லலைங்க, சப்போர்ட்டுக்கு வரலைங்க.
ம்
நீ வந்து கிளம்பிட்டு வந்துட்டு இதுக்கு எதுக்குடா மீச மூக்கு வரைக்கும் ஏறிட்டு நிக்குது?
சல்வரா டாலி பெரிய பொருத்தி.
இன்றைக்கு இரண்டாம் கட்ட தேர்தல்கள் 88 தொகுதிகளில் நடைபெறுகிறது. கிட்டத்தட்ட கேரளா முழுமையாக, கர்நாடகாவில் ஒரு பகுதி, ராஜஸ்தானு, உத்தரப்பிரதேசம், அஸ்ஸாமு, மேற்கு வங்கம், அங்கெல்லாம் சொச்சம் சொச்சம்.
ம்.
ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த 88ல் 57 இடங்கள் ஆல்ரெடி பாஜகவிடம் இருக்கின்றன. 57 இடங்களை டிஃபெண்ட் பண்ணுது. காங்கிரஸுக்கு 23 இடங்கள், அதில் 20 இடங்கள் கிட்டத்தட்ட கேரளாலேயே இருக்கு.
கேரளாவில்
இது முழுக்க முழுக்க பாஜக தன்னுடைய இடங்களில் எத்தனை இழக்கப் போகிறது என்பதற்கான பேஸ்.
2
இதில் இருக்கக்கூடிய இடங்கள்ல உத்தரப்பிரதேசத்தை தவிர மீதி எல்லாத்துலேயும் பாஜகவும் காங்கிரஸும் கர்நாடகா, மகாராஷ்டிரா இந்த மாதிரி இடங்கள்லாம் நேருக்கு நேர் சரிக்கு சரியான சண்டை நடக்கக்கூடிய ஏரியா.
நேருக்கு நேரம் மோது.
அதனால் இந்த பேஸ் வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த பேஸ் நடக்கிறதுக்கு முன்னாடி நடந்திருக்க இந்த 4-5 நாட்களில் modi பேசியிருப்பது, ராகுல் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதி, இதெல்லாம் தான் இதனுடைய தலையெழுத்தை, பாஜகவுடைய இந்த தேர்தலுடைய தலையெழுத்தை இந்த 88 தொகுதிகளிலேயே ஆல்மோஸ்ட் முடிவு பண்ணிடலாம். நேற்றைக்கு ராகுல் காந்தி ஒரு வீடியோ விட்டு வாக்களிக்க சொல்லி கேட்கும்போது கூட பாஜகவின் modi யின் வெற்றி கை நழுவி போய்விட்டது, அதை அவர் உணர்ந்து விட்டார், அதனால தான் இப்படி அணத்திட்டு இருக்காருன்னு வெளிப்படையா எச்சரிக்கிறார்.
அது ஒரு நல்ல வீடியோ. அது
The BJP and the RSS have openly declared that they are going to destroy and change the constitution. The Congress Party and the India Alliance is protecting the constitution, our institutions, and our democracy.
Jogendra யாதவ்னு ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அவர் ஒரு லாங் ட்வீட் ஒன்று போட்டிருந்தார். அதாவது உத்தரப்பிரதேசத்திலேயே இவர்கள் கதையளக்கும் அளவுக்கெல்லாம் அங்கு இல்லை, நிலைமை வந்து மிக வேற மாதிரி இவர்களுக்கு ஆப்படிக்கும் விதத்துல தான் மாறி இருக்கு.
நிலைமை இல்லை.
15 கான்ஸ்டிடுவன்சி மீரத்திலிருந்து பனாரஸ் வரைக்கும் நான் சுத்திட்டு வரேன், BJP யுடைய வாக்கு சதவீதம் பெரிய அளவில் அவர்கள் நினைக்கும் அளவில் நடப்பதில்லை. அவர்களுக்கு பல்வேறு விதமான கோபங்கள் இந்த அரசின் மீது இருக்கின்றன. 70 விடுங்க, 60-50க்கே அவர்கள் மிகவும் முக்க வேண்டிய நிலைமைதான் உத்தரப்பிரதேசத்திலேயே இருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தை நம்பி தாங்க
இப்போ 64 சீட்டு இருக்கானுங்க. அவன் 50 தான் அப்படின்னா உத்தரப்பிரதேசத்துல 50ன்னா
ஒட்டுமொத்த இந்தியாவும் வந்து உத்தரப்பிரதேசத்தை மட்டும் நம்பி தாங்க இவங்க இந்த எலெக்ஷன் இந்த 5 வருஷத்தையும் அந்த ஊர்ல ஒரு கட்டின ஒரு கோயிலை நம்பி தான் இவங்க மொத்த பிளானுமே வச்சிருக்காங்க. அங்கேயே இது நழுவி போகிறது அப்படிங்கிறது தான் அங்கிருந்து வரக்கூடிய செய்திகள். வட இந்தியா முழுக்கவே ஓபிசி எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டிகளின் மத்தியில மீண்டும் பாஜக ஆட்சி அமைத்தால், அதுவும் இவர்கள் 400 400ன்னு திரும்ப திரும்ப சொன்னாங்கல்ல, அந்த 400ஐ பாஜக அழுத்தமாக சொல்வதற்கான காரணமே கான்ஸ்டியூஷனை மாற்றி அமைப்பது. கான்ஸ்டியூஷனை எதற்காக மாற்றி அமைக்கணும்னா ரிசர்வேஷனை ஒழிக்கணும்.
குறிப்பாக எஸ்சி எஸ்டிக்கான ரிசர்வேஷன் ஒழிக்கும்.
ரிசர்வேஷனை ஒழிக்கணும். இதற்குத்தான் அவங்க 400 கேட்குறாங்க. இதை வைத்துத்தான் கான்ஸ்டியூஷனை ஒழிக்கப் போகிறார்கள்ங்கிறது பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் மத்தியில வலுவா பரவிருச்சு. அதுதான் இங்க இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை. இது ரெண்டா பிரிச்சுக்கணும். திமுகவும் அதிமுகவும் ஒரு தேர்தலுக்கு வாக்குறுதிகள் கொடுக்குதுன்னா வைங்க, திமுக வாக்குறுதி பட்டியலை வெளியிடும், மேனிஃபெஸ்டோவை வெளியிடும், அதை அப்படியே எடுப்பாங்க, PDF to word கன்வெர்டர்ல போடுவாங்க, போட்டு எல்லா இடத்துலையும் அதிமுகன்னு மாத்தி இன்னும் 2 பாயிண்ட்டை சேர்த்து வெளியிட்டுருவாங்க. இதுதான் பல காலமா.
அவன் எவ்வளோ தரேன்னு சொல்லியிருக்கான்? மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாயா? நம்ம 2000 போட்டுக்க, இல்லை 3000 கூட போட்டுக்க, போட்டு
நீ 2000 போட்டுக்க, இந்த ரேஞ்சில் தான் திமுக காப்பி அடிக்கிற வேலையில அதிமுக செய்யும். ஆனால் இந்த மாதிரியான தேர்தல்களில் வாக்குறுதிகளின் அடிப்படையில் முடிவெடுக்கிறது எதுங்கிறது பெரிய பிரச்சனை இருக்காது. அந்த வாக்குறுதியை முதலில் கொடுத்தது யாருங்கிறதுல ஒரு அப்பர் ஹேண்டு திமுக கிடைக்குமே தவிர, ஆனால் செய்ய போகிறோம்னு சொல்லக்கூடியதுல பெரிய மாற்றங்கள் எதுவுமே இருக்காது. ஆனால் இந்த தேர்தலில் பாஜகவுடைய கேரண்டி, மோடியுடைய கேரண்டின்னு இவங்க சொல்றாங்க இல்லையா, இதற்கும் காங்கிரசுடைய மேனிஃபெஸ்டோவுக்கும் நேர் எதிர்த்தகவல் இருக்கு ஒட்டு மொத்தமா.
தேவையில்ல. ம்
இந்த அரசியல் வேண்டுமா, இந்த அரசியல் வேண்டுமா?
ம்
ஓபிசி எஸ்டி எஸ்டிக்கான அரசியலை நாங்கள் செயல்படுத்துவோம், வந்த உடனே சாதிவாரி கணக்கெடுப்பை கொண்டு வருவோம், சாதிவாரி கணக்கெடுப்பின் அடிப்படையில் ரிசர்வேஷனை வந்து இன்னும் கடைநிலையில் இருக்கக்கூடிய சாதிகள் வரைக்கும் அதிகாரம் போய் சேருவதை நாங்கள் உறுதிப்படுத்துவோம்.
ம்
இதுதான் காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோவுடைய கோர் எசன்ஸ்.
ஆமாம்
இதற்கு நேர் எதிரில் தான் modi தான் சொல்லக்கூடிய கேரண்டின்னு சொல்லிட்டு இருக்காரு பார்த்தீங்களா, அதுல எல்லாமே அதை நம்பிதான் இருக்கு. ரிசர்வேஷனை ஒழிப்போம்ங்கிறத வெவ்வேறு வார்த்தைகள்ல சொல்றாங்க. அவங்க கட்சியினர் நடந்து கொள்வது, அவர்கள் 10 வருஷம் ஆட்சி நடத்தின விதத்துல மக்கள் புரிந்து கொள்வது எல்லாமே தான். இந்த அரசியல் வேணுமா, காங்கிரஸ் உறுதியளிக்கக்கூடிய அரசியல் வேண்டுமாங்கிறதா மக்கள் மத்தியில இருக்கக்கூடிய எளிமையான கேள்வி. இது நாம சொல்ற இந்த உத்தரப்பிரதேசம் மாதிரியான பகுதிகளிலும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் மத்தியில, ஏன்னா அவங்கள மண்டைய கழுவி தான் 2019 பெரிய அளவுல வெற்றியவே பாஜக அறுவடை செய்தது.
ஆமாம்.
அவர்கள்கிட்ட இப்ப போயிருக்கக்கூடிய செய்தி இந்த ஓபிசி எஸ்சி எஸ்டி அரசியலுக்கான செய்தி.
சின்ன ஒரு கார்ட்டூன் மாதிரி பார்த்தேன். அதாவது ஒரு செவுத்துல வட இந்தியாவில் எழுதி வச்சுருக்காங்க, காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கைக்கு பிறகு 1200 ரூபாயில் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு போட்டு, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் 3 சிலிண்டர் வாங்கலாம், பாஜக ஆட்சிக்கு வந்தால் 1 சிலிண்டர் வாங்கலாம், இவ்வளோதான் சிம்பிளாக. இது மாதிரியான விஷயங்கள் தான் போய் அங்கே போய் சேர்ந்துருக்குது. உத்தரப்பிரதேசம் போன்ற பகுதிகளில் நீ 1200 ரூபாய்க்கு என்ன பண்ண முடியும்? காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் 3 சிலிண்டர் வாங்கலாம், 400 ரூபாய்க்கு சிலிண்டர் தரேங்கிறாங்க, 3 சிலிண்டர் அங்கே வாங்கலாம். அப்போ இங்கே BJP ஆட்சிக்கு வந்தால் மீண்டும் நீ வந்து 1 சிலிண்டர் தான் வாங்க முடியும் அப்படிங்கிற செய்தி வந்து அங்கே போய் சேர்ந்துருக்குது. அதுதான் வந்து இப்போ எல்லாமே ரியாக்ட் பண்ணுறது அங்கே.
இப்பதான் எனக்கு என்னன்னா, இத்தனை நாள் கழித்து இந்த பேஸ் நடக்கக்கூடிய காலத்தில் தான் இந்த தேர்தல் ஒன் சைடு இல்லை, 400 தொகுதி பிடிப்போம் அப்படின்னு பார்லிமெண்டில் modi அறிவித்த பிறகு இந்த தேர்தல் ஃபர்ஸ்ட் பேஸ் எலெக்ஷன் முடிஞ்சு இந்த ரெண்டாவது பேஸை நெருங்கக்கூடிய நாட்களில் தான் மோடியுடைய கதறல் தான் அதை உறுதிப்படுத்துது.
ம்
இந்த தேர்தல் ஒன் சைடு தேர்தல் அல்ல, இவர்கள் சொல்லக்கூடிய அத்தனை பொய்களும் உடைந்து கொண்டிருக்கின்றன. பாஜக தான் வந்து 2014லும் சரி 19லும் சரி மீடியாவையும் சோசியல் மீடியாவையும் வைத்து மட்டுமே ஒரு பெர்செப்ஷனை கிரியேட் பண்ணி ஆட்சியிலிருந்து நாங்கள் இறங்கவே மாட்டோங்கிற ஒரு தோற்றத்தை உண்டு பண்ணி ஜெயித்தார்கள். அது இந்த முறை சுத்தமாக எடுபடவில்லை.
இன்னொரு விஷயம் கவனிக்கணும், மீடியாவோட டோனும் லைட்டாக மெதுவாக அப்படியே வந்து இந்த பக்கம் சாயிற மாதிரி இது.
ஆமா,
இந்த அமைதிப்படை படத்தில் வந்து மெது மெதுவாக ஏரியா குறையும் அது மாதிரியான வேலையில் பண்ணுறாங்க. என்னென்னா ஆஜிதற்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா அவன் கருத்து சொல்கிறது இல்லை,
கருத்து சொல்ல விட்டு அதை பப்ளிஷ் பண்றது அமைதியா இருக்கு.
விட்டுட்டு அமைதியாக இருக்கான், அதை பப்ளிஷ் பண்ணுறது.
அவர்களை தான்
லைவில் வந்து அகேன்ஸ்ட் கருத்தை வந்து லைவில் போகிறது ஒன்றுமே பண்ண முடியாதுல்ல, அதை வந்து
பண்ண முடியாது. இல்ல மைக்கை தூக்கிட்டு படித்த மக்கள் மத்தியில IT company வாசல்ல, கல்லூரி வாசலுக்கு போயிடுறாங்க. அங்க போய் மைக்கை நீட்டினா படித்தவர்கள் modi அரசை பத்தி என்ன சொல்லுவாங்க? காரி காரி துப்புவாங்க. துப்புறதையெல்லாம் பப்ளிஷ் பண்ணி விட்டுறாங்க. ஆனா அதுல இருக்கக்கூடிய ஆங்கர்கள் வந்து என்னதான் முட்டி போட்டு modi க்கு பண்டிதம் பார்க்க நினைத்தாலும் பேசக்கூடிய 10 பேர் 9 பேர் கழுவி ஊத்தும் போது அப்படியே பதிவு செய்து லைவ்ல ஏற்றத்தான் வேண்டி இருக்குது.
ஆமாம், அதிகபட்சம் அடுத்த ஆள்கிட்ட மைக்கு தூக்கிட்டு போக முடியுது.
அவங்களாலும் ஒன்றும் தவிர்க்க முடியல, இவ்வளவுதான் செய்ய முடியுது.
அவன்கிட்ட போனால் அவன் இதை போனால் முதல்ல பேசுனவனை காட்டில் அதிகமாக கழுவி ஊத்துறான்.
இன்னைக்கு ஒன்று பார்த்தேன், அதாவது காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோல முஸ்லீம்னு எங்கம்மா இருக்கு அப்படின்னு ஆங்கரை நிப்பாட்டி சொன்ன ஆசாமி நெத்தி நிறைய திலகமும் பின்மண்டையில குடுமியும் கையில பேகுக்குள்ள மேனிஃபெஸ்டோ வச்சிருக்காப்புல.
ம் ம் குடுமி.
காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோ எடுத்து படி, உனக்கு படிக்க தெரியும்லம்மா, modi தான் படிக்க தெரியாது, உனக்கு படிக்க தெரியல படிமா, இங்க எங்கம்மா இருக்கு முஸ்லீம்ங்க எங்கேயாவது வார்த்தை இருக்கா, ஏதாவது இருக்கா?
ம் சொத்துக்களை முஸ்லீமுக்கு கொடுப்போம்னு சொல்லி எங்கேயாவது இருக்கு. ம்
அங்க பட்டியல் போட்டிருக்கிறது உபதலைப்புகளை மட்டும் பாருங்க, சப்டைட்டில்ஸை மட்டும் பாருங்க, அதுல எல்லாம் எதை பத்தி பேசியிருக்கு, படிப்பை பத்தி பேசியிருக்கு, வேலை வாய்ப்பின்மை பத்தி பேசியிருக்கு, அதுக்கு என்ன செய்வோம்னு பேசியிருக்கு, முஸ்லீமை பத்தி எங்கேயாவது பேசியிருக்கா அப்படின்னு கேட்கறாங்க. இதுதான் வந்து இதை பப்ளிஷ் பண்ணி விட்டுறாங்க ஊடகங்களும்.
ம் ஒரு குடுமி போட்ட ஒருத்தன், அது ரொம்ப முக்கியம். அதான் குடுமி போட்ட ஒருத்தன் ஃபார்வர்ட் காஸ்ட்டுக்காரன் முஸ்லீம்களை பற்றி எங்கே காங்கிரஸ் பேசி இருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து பல கோடி பேர் போய் சேர்ற மாதிரி வந்து அமைதியாக இருந்துக்கிறான் லைவ்ல, நீ பேசி சித்தப்பு அப்படின்னு.
இன்ஸ்டால ட்விட்டர்லலாம் ராகுலுடைய ரீச் கடந்த 4-5 மாதங்களாகவே வந்து அபரிமிதமா மேலே ஏறிட்டு இருந்தது. அதுவும் நேற்று போட்டிருக்க வீடியோ எல்லாம்
ஏங்க 17,000 ரீட்வீட்டு 15,000 ரீட்வீட்டுங்க, எனக்கு விடியல் தெரிகிறது அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
சினிமா ஸ்டார்களுடைய இது மாதிரி இருக்கு. அதான் இப்ப இந்த சமயத்தில் தான் இந்த தேர்தல் ஒன் சைடு கிடையாது, modi யுடைய கொட்டத்துக்கு முடிவு கட்டக்கூடிய ஹோப்பே கொஞ்சம் தெரிய ஆரம்பிக்கும்.
ம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.